Hey guys, welcome back to Enadhu Manithuligal. இன்னைக்கு வந்து இந்த வீடியோல TNPSC group 4 படிக்கிறவங்களுக்கான ஜெனரல் தமிழுக்கான ஒரு ஃப்ரீ டெஸ்ட் பேட்ச் தான் கொண்டு வந்திருக்கேன். நம்ம சேனல்ல ப்ரீவியஸ் வீடியோஸ்ல நிறைய வீடியோஸ்ல நம்ம ரிவ்யூ பண்ணிருக்கோம். Nakkeeran TNPSC YouTube channel சொல்லிட்டு ஒரு யூடியூப் சேனல் வந்து அவங்க வந்து வச்சிருக்க கோச்சிங் சென்டர் மூலமா TNPSCக்கான ஃப்ரீ டெஸ்ட் பேட்சஸ், அப்புறம் குறைந்த விலையில எல்லாருனாலையும் அஃபோர்ட் பண்ணக்கூடிய விலையில வந்து டெஸ்ட் பேட்ச் வந்து ப்ரொவைட் பண்ணிருக்காங்க. ஸோ இது நிறைய ஸ்டூடெண்ட்ஸ்க்கு அதிகமா பணம் கட்டி டெஸ்ட் பேட்ச் அட்டன் பண்ண முடியல அப்படின்னு நினைக்கிற எல்லா ஸ்டூடெண்ட்ஸ்க்கும் இவங்களுடைய டெஸ்ட் பேட்ச் வந்து ரொம்ப ரொம்ப பயனுள்ளதா இருக்கும், பயனுள்ளதா இருக்குது அப்படின்னு நிறைய பேர் கமெண்ட் பண்ணியிருந்தீங்க. ஸோ இந்த வீடியோல TNPSC group 4 2025ல 95+ மார்க் எடுக்கிற மாதிரி ஒரு 15 டெஸ்ட் கொண்ட டெஸ்ட் பேட்ச் வந்து இவங்க வந்து ப்ரொவைட் பண்றாங்க. ஃப்ரீ, ஃபுல் அண்ட் ஃபுல் ஃப்ரீயா பண்றாங்க. அதான் பெரிய விஷயம். இந்த ஒரு ஒரு டெஸ்ட்லயும் 100 கொஸ்டின் உங்களுக்கு கிடைக்கும். மொத்தம் 1500 கொஸ்டின் கிடைக்கும். சும்மா ஒரு திங்க் பண்ணி பாருங்களேன், 1500 கொஸ்டின்ல 4 ஆப்ஷன், 4 ஆப்ஷனுக்கும் நீங்க கொஸ்டின் மேக் பண்ணீங்க, அதாவது நீங்க தேடி படிச்சீங்க அப்படின்னா மொத்தமா 6000 கொஸ்டின் உங்களுக்கு கிடைக்கும். ஒரு 6000 கொஸ்டின் பிராக்டிஸ் பண்ணிட்டு போனா நம்ம எவ்வளவு வெல் ப்ரிப்பேர்டா போவோம் அந்த எக்ஸாமுங்கிறத யோசிச்சு பாருங்க. அது இல்லாம ஒரு ஃப்ரீயா டெஸ்ட் பேட்ச் கிடைக்குது. இதுல என்ன பியூட்டி அப்படின்னா அவங்க வந்து PDF கொடுத்துறாங்க, உங்களுக்கு எங்கெங்க படிக்கணுங்கிற அந்த வேர் டு ஸ்டடி கொடுத்துறாங்க. ஸோ அவங்களுடைய டெஸ்ட் பேட்ச்ல நீங்க ஜாயின் பண்றதுக்கு செய்ய வேண்டிய ஒரே வேலை என்னன்னா, அவங்களுடைய டெலிகிராம் ஆர் வாட்ஸ்அப் நம்பருக்கு மெசேஜ் பண்ணீங்கன்னா உங்களை வந்து டெலிகிராம் குரூப்ல லிங்க் பண்ணிடுவாங்க. டெஸ்ட் வந்து 25/4/2025 கமெண்ட்ஸ் ஆகுது. ஸோ அதுக்கப்புறம் உங்களுக்கு வந்து 15 டெஸ்ட் என்னென்ன டேட் நடக்குதுங்கிறத இந்த வீடியோ ஃபுல்லா ஷெடியூல கொடுத்துருக்கேன். ஸோ வாங்க ஷெடியூல பார்க்கலாம். Nakkeeran TNPSC coaching சென்டருடைய free group 4 2025 test batch syllabus தான் பார்க்க போறோம். புதிய புத்தகம், பழைய புத்தகம், சிறப்பு தமிழ் புத்தகம், இந்த மூணையும் கவர் பண்ணி எடுத்திருக்காங்க. இந்த டெஸ்ட் எப்போ கமெண்ட்ஸ் ஆகுது அப்படின்னா 25th அன்னைக்கு கமெண்ட்ஸ் ஆகுது. ஸோ அந்த அன்னைக்கு நீங்க அதான் லாஸ்ட் டே ஜாயின் பண்றதுக்கு. 6வதுல இருந்து 12ஆம் வகுப்பு வரை எல்லா புக்கையும் கவர் பண்ணியிருக்காங்க. Test schedule கொடுத்துருக்காங்க, பின்னாடி பார்க்கலாம். 15 டெஸ்ட் சொல்றாங்க. மொத்தம் 1500 கொஸ்டின்ஸ் உங்களுக்கு கிடைக்கும். ஒரு டெஸ்ட்டுக்கு 100 கொஸ்டின். ஒவ்வொரு தேர்வுக்கும் படிக்க வேண்டிய பாடங்கள் கீழே தரப்பட்டுள்ளதுன்னு போட்டிருக்காங்க. உங்களோட டெஸ்ட்டுக்கு ஜாயின் பண்றது அவங்க எல்லா நம்பரையும் டெலிகிராம் குரூப்ல வந்து லிங்க் பண்ணிடுவாங்க. OMR sheet வந்து PDFல கொடுத்துருவாங்க. ஒவ்வொரு தேர்வு கம்ப்ளீட் ஆனதுக்கு அப்புறமும் ரேங்கிங் லிஸ்ட் கொடுக்குறாங்க. டெஸ்ட் வந்து 25ஆம் தேதி கமெண்ட்ஸ் ஆகுது. 25 ஏப்ரல் 2025 கமெண்ட்ஸ் ஆகுது. ஸோ அதில் பாருங்க, யூனிட் 1 வந்து 2 டெஸ்ட், யூனிட் 2 2 டெஸ்ட், யூனிட் 3 2 டெஸ்ட், அப்புறம் யூனிட் 4, 5, 6 அப்புறம் 7 வரைக்கும் கொடுத்துருக்காங்க. அப்புறம் 2 ஃபுல் டெஸ்ட் கொடுக்குறாங்க. ஸோ 15 டெஸ்ட் உங்களுக்கு கமெண்ட்ஸ் ஆகும். இது மட்டும் இல்லாம வேர் டு ஸ்டடி, எங்க படிக்கணும், என்னென்ன இயல்கள்லாம் படிக்கணும் ஸ்கூல் புக்ல அப்படிங்கிற ஒரு ஒரு டாபிக்கும் தனித்தனியாக வேர் டு ஸ்டடி கொடுத்துருக்காங்க. ஸோ இந்த வேர் டு ஸ்டடி வந்து நம்ம எடுக்கிறதே ஒரு பெரிய வேலையா இருக்கும். ஸோ அதையும் வந்து ஈஸி பண்ணி கொடுத்துருக்காங்க. இந்த டெஸ்ட் வந்து யார் யாருக்கெல்லாம் தேவையோ அவங்க எல்லாமே யூட்டிலைஸ் பண்ணிக்கலாம். ஸோ ரொம்ப ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும். Full and full free test batch இது. கைஸ், ஷெட்யூல் வாட்ச் பண்ணிக்கலாம். அந்த வேர் டு ஸ்டடியில எப்படி கொடுத்துருக்காங்கன்னு பாருங்க. உங்களுக்கு படிக்கிறதுக்கு ரொம்ப ரொம்ப ஈஸியா இருக்கும். அதுவும் இல்லாம ஒரு 1500 கொஸ்டின் பிராக்டிஸ் பண்ணும்போது உங்களுக்கு ரொம்ப பயனுள்ளதா இந்த டெஸ்ட் பேட்ச் அமையும். அதுவும் இல்லாம ஒரு ஃப்ரீ டெஸ்ட் பேட்ச் நம்ம வந்து இப்போ 4000 5000 கட்டி டெஸ்ட் பேட்ச் ஜாயின் பண்றோம். ஸோ ஃப்ரீயா ஒரு டெஸ்ட் பேட்ச் கிடைக்குது. உங்களை நீங்களே சோதிச்சு பார்க்கக்கூடிய ஒரு வாய்ப்பு தான் இது. இதுல இன்னும் ஒரு ஸ்பெஷலான விஷயம் என்னன்னா, ஒரு ஒரு டெஸ்ட் முடிஞ்சதுக்கு அப்புறமும் ரேங்கிங் லிஸ்ட் ப்ரொவைட் பண்றாங்க. அதாவது நீங்க எவ்வளவு மார்க் எடுத்திருக்கீங்க, அந்த டெஸ்ட் பேட்ச்ல டோட்டலா எத்தனை பேர் ஜாயின் பண்ணிருக்காங்களோ எல்லாத்துக்கும் ரேங்கிங் லிஸ்ட் கிரியேட் பண்ணி உங்களுக்கு வந்து டெலிகிராம் குரூப்லேயே கொடுத்துருவாங்க. So guys, don't miss the test batch. Thank you for Nakkeeran TNPSC YouTube channel. எல்லா வாட்ஸ்அப் நம்பர், அவங்களுடைய கான்டாக்ட் லிங்க் எல்லாமே நான் அந்த வீடியோ டிஸ்கிரிப்ஷன்ல கொடுத்துருக்கேன். டெஸ்ட் ஸ்கெடியூலும் வீடியோ டிஸ்கிரிப்ஷன்ல PDF கொடுத்துருக்கேன், நீங்க பாத்துக்கலாம். ஸோ thank you for வாட்சிங். தொடர்ந்து வாட்ச் பண்ணுங்க. உங்க ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலி யாராவது TNPSC group 4க்கு படிக்கிறாங்க அப்படின்னா அவங்களுக்கு ஃப்ரீயான டெஸ்ட் பேட்ச் நீங்க சஜஸ்ட் பண்ணணும்னு நினைச்சீங்கன்னா இந்த வீடியோ அவங்களுக்கு ஷேர் பண்ணுங்க. Thank you, bye.